நவமணி அம்மாவுக்கு வயது 68. பதுளை ஸ்பிரிங்வெளி தோட்டத்தில் இப்போவும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வயசுலேயும் வேலை செய்யணுமான்னு கேட்டால், வேலை செஞ்சால் தானே சாப்பிட முடியும் அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. இந்த வயசான நவமணி அம்மா 49 வருஷமாக இலங்கையின் தேயிலை பொருளாதாரத்துக்காக உழைச்சிட்டு தான் இருக்காங்க. 49 வருடங்களாக உழைக்கிற நவமணி அம்மா வாழும் வீடு இதுதான். நவமணி அம்மாவின் வாழ்க்கையும் இதுதான்.
இந்தியிலேருந்து வேலை தான். 2 ரூபா சம்பளம் கொடுத்த காலத்துலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அப்புறம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா தானே. அப்புறம் கல்யாணம் முடிச்சு இங்கே வந்துட்டு இந்த தோட்டத்துக்கு அதுலேருந்து வேலை தான். நான் எஸ்டேட்லேயே தான் வேலை செய்கிறேன், வேறு எங்கேயும் போகல. வேலை செஞ்சு தான் பிள்ளைகளை வளர்த்தேன். மாப்பிள்ளை செத்துருச்சு. நீ எனக்கு ஒரு வேலை சல்லி காசு வேணும் தானே, அதனால நான் வேலை செய்கிறேன். எல்லாத்துலேயும் பழக்கப்பட்டோம். எங்களுக்கு தொழிலே அது தானே, வேறு தொழில் இல்லையே. அதை விட்டா நீ ஒரு மாதம் வேலைக்கு பாட்டி பட்டினியாக தான் கிடக்கணும். சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை தானே. எனக்கு அசுவசுமையும் கொடுத்தாங்க, அதுவும் இல்லை எனக்கு. மதையும் நிப்பாட்டி விட்டாங்க. காம்பரா உள்ளுக்கு ஒன்று 6 அடி காம்பரா தானே, ஸ்டப்பும் காம்பராவும் தான் இருக்குது. இங்கன்னா சமைச்சிக்கிருவோம். உடுப்பு மாத்திரெல்லாம் இங்கே நானும் மகளும் தானே. ஒரு ரூமில் தான் எல்லாமே செஞ்சுக்கிறோம். ஒன்றுமே இல்லை, ஒரு தோட்டம் கூட இல்லை, இவ்வளவு தான் இடம்.
49 வருடங்களா இந்த பொருளாதாரத்துக்காக உழைக்கும் ஒரு தொழிலாளியின் வாழ்க்கை தரம் இவ்வளவு தானான்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆமாம், இதுதான் இவங்க வாழ்க்கை தரம்.
வந்து இந்த பாருங்க ஒழுகுது வீடு. அதை கூட முந்தைய சரக்கட்டி கொடுப்பாங்க. முந்தைய லயம் ஒழுகுனா அந்த காணுக்கு சிமிந்தியெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இப்போ அந்த கொம்பெனிக்கு எடுத்த பிற்பாடு ஒன்றுமே இல்லை. நீட்டு லயம் 12 காம்பரா உடச்சி குவார்ட்டர்ஸ் கட்டிட்டாங்க. அது நாட்டாளுக்கு கொடுத்து விட்டாங்க. அப்புறம் தான் நாங்கள் அந்த லயம் உடச்ச உடனே இங்கே வந்தோம். பத்தாது இடம் எங்களுக்கு. கேட்டோம், வீடு கேட்டோம், சமிருதிலையும் கேட்டோம், ஒரு லட்சத்துலையும் கொடுக்கல. ஸ்டேட்லேயும் கேட்டோம், வீடு வந்துச்சு எங்களுக்கு, மகனுக்கு வந்துச்சு. வந்த வீடே இல்லை இல்லைன்ட்டாங்க.
இங்கே வாழும் எல்லா மக்களின் நிலையும் அதுதான். போதிய இடவசதி இல்லாத மிகவும் குறுகிய நிலங்கள்ல வீடுகள் என்று சொல்லப்படும் இந்த வாழ்விடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவங்க சொந்த பணத்துல வீடுகளை பெரிதாக்கி கொள்ள, தமக்கு வசதி போல அமைத்து கொள்ள, அப்படி அமைக்க முடியாதவாறு அடுத்தடுத்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வீடுகளின் கட்டமைப்புகள் குறைந்த நிலத்துக்கு அதிகமான மனிதர்களை அடைத்து வைக்கும் கட்டமைப்புகளாகவே காணப்படுகின்றன. நவமணி அம்மா போன்ற முதியவர்கள் இந்த துறையில் இன்னும் பணிபுரிந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த தேயிலை பறிக்கும் தொழிலால் கிடைக்கும் வருமானம் அவர்களின் வாழ்க்கைக்கு போதியதாக இல்லை. எனவே ஓய்வு பெற்ற அடுத்த நாளே மீண்டும் தேயிலை கூடையுடன் கை காசு என்று குறிப்பிடப்படும் நாட்கூலி முறைமைக்குள் வேலை செய்ய புறப்பட்டு விடுகின்றனர்.
இந்த தேயிலை பொருளாதாரத்திற்காக 49 வருடமாக உழைத்து கொண்டிருக்கும் நவமணி அம்மா போன்ற கடுமையான உழைப்பாளிகளின் உழைப்பை இந்த தேயிலை பொருளாதாரம் எடுத்துக்கொண்டு அதற்கு கைமாறாக இந்த வறிய வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றது.